தமிழாக்கள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைவது அப்பரும்
சூப்பர்.
அப்பர். என்ன நல்ல வெள்ளை தொப்பி அடிச்சிருக்கீங்களா? என்ன விஷயம்? ஹவு பாய் மாதிரி இருக்கு, இங்கே போட்டு வந்தீங்களா?
இன்றைக்கு மடகாஸ்கர் இப்போ தான் வந்தேன்.
ஆ மடசார என்ன அது பேக்லேயும் வருதில்லை, பேக்கில் வெத்திலே வச்சு கொண்டு இருக்குன்னு அதில் வருதில்லை. சரி, இப்போ என்னென்றால் போன வாரம் நாங்கள் நடத்தின நிகழ்ச்சி இருக்கு தானே, அந்த அப்பரும் சுப்பரும் ரெண்டாவது வாரம்.
ஆமாம், சொல்லுங்க.
ஓ, அதை பற்றி ஞாபகம் கமெண்ட்ஸ் வந்தது எங்களுக்கு. அதில் சில பேர் சொல்லிச்சினா தங்கட கருத்துக்களையும் இதில் சொல்லலாமோ அப்படி இப்படின்னு கேட்டோம். அப்போ அப்படின்னு சொன்னால் என்ன செய்யலாம், உங்களோட கருத்தை சொல்லுவோம் முதல்ல.
அவைய நாங்கள் இன்வைட் பண்ணியும் செய்யலாம், அல்லது அவைன்ற இடத்துல போயும் பேசலாம்.
ஓ, அப்போ அதில் ஒரு முதிய முதிய அம்மா ஒரு ஆள் கேட்டிருந்தா, தாங்கள் முதியோர் இல்லத்தில் இருக்கிறோமாம், அப்போ இந்த முதியோரை பற்றி ஏதாவது கதைக்க முடியுமோன்னு கேட்டால், அப்போ முதியோர் இல்லத்தில் இருக்கிறாங்களே நாங்கள் என்ன மாதிரி அவன் கருத்துக்களை கேட்டுட்டு நாங்களாம் அதை பற்றி கதைக்கணுமா அல்லது அவைன்ற இடத்துக்கு போய் சேர நல்லவன் நினைக்கிறீங்களோ?
அவரை அவைன்ற இடத்துக்கு போய் செய்கிறோம் நல்ல மாதிரி எனக்கு தெரியுது.
ஆ, அதே மாதிரி என்ன ஒருத்தர் அசோக்கண்டு உங்களோட அசோக்கண்டு ஒருத்தர் அடிச்சிருந்தார்.
ஓ
அவர் அங்கே இருக்கிறார், அங்கே லேண்ட்ஸ்டவுனில் இருக்கிறாராம். அவர் இந்த தோட்டங்களெல்லாம் செய்தார். முந்திருக்க நான் போனான்.
ஓமோம்
அவரும் தன் தோட்டத்துக்கு வந்து அந்த சில விஷயங்கள் தானும் சொல்ல இருக்கு, வந்து செவியிலோண்டு கேட்டிருந்தார். நான் வார வெள்ளிக்கிழமை வாரணுன்னு சொல்லியிருக்கிறேன். நீங்களும் வருவீங்களோ?
ஓமோம்.
ஓ, இப்படி கணவர் எங்களுக்கு தொடர்பு கொண்டு என்னென்றால் இந்த கம்பி இந்த என்ன பேண்டமிக் வந்த காலத்துலேருந்து ஆஃபீஸுக்கு வரால் வீட்டை வேலை செய்ய விட்டது தானே.
ஓ, அதுக்கு வச்சுக்கொண்டு அப்படியே படுக்க வேண்டியா
அவன் இந்த லேப்டாப்பை தூக்கி இதில் வச்சுக்கொண்டு இப்படி வச்சு கிடுக்கிட்டு அடிக்கிறது தான் வேலை.
அதுதான்.
ஒரு நாள் நான் அடிச்சு விட்டேன் கன்னத்தை பற்றி. ஆ, என்னடா கோபம் வந்துட்டு சொல்ல சொல்ல கேட்கல இப்படி என்ன அவன் இப்படி இந்த சில வேலையிற பொம்பளை பிள்ளைகளும் கூட
அது இந்த வீட்டில் இருந்து வேலை செய்யலாம்ன்றது எல்லாரையும் ஒரு லேசியாக்குது.
அது சரியா லேசியாக சரி இருந்தாலும் இதை பற்றி ஒரு ஜென்ரலாக இங்கே ரெண்டு சௌரிமேர் வந்திருக்கிறோம். அவைகளையும் இதில் ஒரு நேர்காணல் கண்டால் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். நீங்களும் கலந்து கொள்ளலாம், அல்லது நீங்கள் தொலைபேசி வாயிலாகவோ அல்லது ஜூம் வாயிலாகவோ தொடர்பு கொண்டு எங்களோட இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கலாம்.
தொடர்பு கொள்ளலாம்.
உங்களோட பிரச்சனைகளையும் இங்கே கதைக்கலாம்னு தெரிஞ்சுக்கிட்டு. வணக்கம் சௌரிமேர், எப்படி இருக்கிறீர்கள்?
வணக்கம். நலமாக இருக்கிறோம். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
உங்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகம் சொல்லுங்கள் எங்கள் நேயர்களுக்கு.
அஹ், நான் மொன்றியலிருந்து வந்திருக்கிறேன்.
ஆ,
அஹ், நீங்கள் அம், வயோதிபர்களை பற்றி பேசுவதாக அதில் நானும் என்னுடைய கருத்துக்களை முன்வைக்கலாம் என்று நினைக்கின்றேன்.
ஆமாம்.
அம்,
அதே மாதிரி சரி, இன்னொரு சகோதரி இருக்கிற, நீங்களும் உங்களுடைய ஒரு சின்ன அறிமுகத்தை சொல்லுங்கள்.
நானும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்றதுக்காக வந்திருக்கிறேன்.
ஓ, நீங்கள் போன வாரம் கலந்து கொண்ட நீங்கள் உங்களை பற்றியும் பலர் சில உங்களோட கருத்துக்கும் சில ஃபீட்பேக் வந்தது, நல்லா இருந்தேன்னு சொல்லிச்சினோம்.
ஓ, நான் போன வாரம் கலந்து கொண்டேன். நான்
சொல்லுங்க. அப்புறம்
இந்த முறை முதியோரை பற்றி இதில் கதைக்கிறபடியாக அதை பற்றி சில கருத்துக்களை சொல்லுங்கள்.
சரி, இந்த ஒரு விசேட நிகழ்ச்சி இது. நான் ஒரு முதியோரை பற்றி ஒரு கொஞ்சம் கதைப்போம் அஞ்சு நிமிஷம்.
Yeah. Yeah.
அப்போ நீங்கள் இந்த முதியோரை பற்றிய ஒரு பிரச்சனைன்னு சொன்னீங்கள். முதியோரை பற்றி என்ன பிரச்சனையை நாங்கள் கதைக்கலாம், என்ன என்னத்தை பற்றிய விஷயங்களை நாங்கள் இந்த மக்களுக்கு எடுத்து செல்லலாம் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? இந்த மொன்றியில் வந்த சகோதரி சொல்ல போகிறா, சொல்லுங்க.
எனக்கு தெரிந்த வகையில் பல முதியவர்கள் கூறுவது, அவர்களுடன் நேரத்தை செலவழிக்காது, அவர்களுடைய பிரச்சனைகளை காது கொடுத்து கேட்டு அவர்களுடைய அவர்களுடன் பேர பேர பிள்ளைகள் பிள்ளைகள் நேரத்தை செலவழிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள்.
ம்
ஆனால் இங்கு பொருளாதார நெருக்கடி, பிள்ளைகள் விலகி போய் ஆக வேண்டும். அதோடு வந்து களைப்பு அப்படி ஏதாவது சொல்லி அவர்களை ஒதுக்குகிறார்கள்.
ஆஹா
பிள்ளைகள் நினைக்கிறார்கள் அவர்களுக்கு டிவி இருக்குது, ஃபோன் இருக்குது. ஆனால் அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள் அந்யோன்யமாக தங்களுடன் பேச வேண்டும், கதைக்க வேண்டும், ஆறுதல் வார்த்தைகள் கூற வேண்டும், வெளியே அவர் பிள்ளைகளுடன் செல்ல வேண்டும் என்று தான் அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள்.
ஆ நிச்சயமா. அந்த வகையில் ஒரு சின்ன கேள்வி என்னென்றால், இப்போ அந்த முதியவர்களுடைய பிள்ளைகள், அந்த பிள்ளைகளின் பிள்ளைகள், பேர பிள்ளைகள், அவர்களுக்கு பேர பிள்ளைகளை அவர்களுடைய பிள்ளைகள் வேலைக்கு போட்டு வர மட்டும் அந்த பேர பிள்ளைகளை அந்த முதியவர்கள் பார்க்கிறார்கள். அப்போ இவர்கள் தங்கள் பிள்ளைகளை எவ்வளோ கவனமாக வளர்த்தெடுத்து படிப்பித்து இன்றைக்கு அவர்கள் வேலை செய்து உழைக்கக்கூடிய நிலைமைக்கு விட்ட பெற்றோரை அவர்கள் அந்த பெற்றோருடைய பிள்ளைகள் இப்படி உதாசீனம் செய்கிற சந்தர்ப்பங்கள் நிறைய இடங்களில் நடக்குது. இதனால் என்ன செய்யணும் என்றால், வீடுகளில் அவர்களுக்கு இடைஞ்சலாக இருந்தால் கொண்ட முதியோர் இல்லத்தில் விடணும். இப்போ முதியோர் இல்லத்தில் விடும்போது அவர்களை அவர்கள் வேறு வேற்றின மக்கள் அல்லது வேறு விதமான ஆட்களோட பழகினும். இப்போ தாங்கள் பெற்ற பிள்ளைகள் பேர பிள்ளைகளோட தொடர்ந்து உறவாடி பழகிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் இல்லாமல் இருக்கு. இப்படி பல முதியவர்கள் இங்கு வாடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதே போன்ற நிலைமை எங்கள் நாட்டில் இருப்பதற்கு சந்தர்ப்பம் மிக குறைவு. அப்போ எங்கள் நாட்டில் உள்ள முதியவர்களுக்கும் இந்த நாட்டு முதியவர்களுக்கும் என்ன வித்தியாசம் என்று நீங்கள் சுருக்கமாக ஒரு விளக்கத்தை கூறுங்கள்.
எங்கள் நாட்டில் அவர்கள் முதியவர்கள் அயலட்டை, பக்கத்து வீடு, உறவினர்கள் என்று சுற்றி வர இருப்பார்கள்.
ம்
அவர்களுடன் பேசிக்கொள்வார்கள், உதவிகளை பெற்றுக்கொள்வார்கள்.
ம்
இங்கு சிலருக்கு மொழி பிரச்சனை வேறு இருக்கிறது.
ம்
மற்ற பேர பிள்ளைகள் வளர்ந்தாலும் அவர்கள் தங்கள் வளர்ந்து விட்டால் தங்கள் உலகம், கணனி உலகம், சிநேகிதர்கள் அவர்களும் விலகி கொள்கிறார்கள்.
ம்
அவர்களுக்கு வைத்தியத்துக்கு போகிறதுக்கோ இல்லாட்டி அவசர தேவைக்கு வெளியில் போகவோ சில வேளை உதவிகளும் கிடைப்பதில்லை.
ம்
அவ இப்போ முதியோர் இல்லத்தில் விட்டாலும் அங்கே வேறு மொழிகள் இருப்பதால் இங்கே ஆங்கிலம், அங்கே பிரெஞ்சு, அப்போ இவர்களோடு சுமூகமாக பழகுற நிலைமையும் இல்லை. தங்கள் தேவைகளை கூப்பிட்டு கேட்கவோ மிகவும் கஷ்டமாக கஷ்டப்படுகிறார்கள் இங்கு.
ம் ம் சரி, அந்த வகையில் உண்மைதான்.
உண்மை.
இப்போ இந்த பேண்டமிக் வந்த காலத்திலெல்லாம் இந்த முதியோர் இல்லங்களில் இருந்து எத்தனையோ பேர் வயது முதிர்ந்தவர்கள் எல்லாம் அதில் பாதிக்கப்பட்டிருந்தார்கள் என்பதை நாங்கள் அறிவோம். ஆனால் இங்கത്തെ சூழ்நிலையில் வெங்கட நாட்டு சூழ்நிலை மாதிரி முதியவர்கள் வீடுகளில் இல்லைண்டு நல்லாக வயது போய் நடக்க முடியாமல் தங்களுடைய கடன்களை செய்ய முடியாத சூழ்நிலை வரும்போது வீடுகளில் வைத்து அவரை பராமரிப்பது என்பது இங்கத்திய நாடுகளில் மிக கஷ்டம்தான். அதனால தான் இந்த முதியோர் இல்லங்களில் கொண்ட விடுகிறார்கள். அப்போ முதியோர் இல்லங்களில் விடும்போது அரசாங்கமே அவர்களுக்குரிய எல்லாத்தையும் பார்க்குது என்று அவருடைய பென்ஷன் காசை எடுத்து அதுக்கே செலவாகிறபடியால் அவர்களுக்கு சகல இதுகளும் அங்கே இந்த அரசாங்க அரசாங்கமே செய்து கொடுக்குது. அதே மாதிரியான வசதியை ஒரு இதை வீட்டில் வச்சு இங்கே செய்ய முடியாது. அங்கே ஊர்லன்னு சொன்னால் அது வேறு விஷயம். மாமன், மச்சான், அக்கா, சின்னம்மாண்டு பக்கத்து வீடு எல்லாரும் பார்ப்பினோம். அப்போ அங்கத்தை சூழ்நிலை வேறு, இங்கத்தை சூழ்நிலை வேறு. அப்போ இந்த சூழ்நிலைக்கு இப்போ கடைசி மட்டும் முதியவர்கள் வீட்டிலிருந்து சமாளிப்பது மிக கஷ்டம் என்றபடியாக தான் இந்த நாட்டில் அப்படியான ஒழுங்குமுறைகள் செய்யப்பட்டிருக்கு. ஆனாலும் அவர்கள் நடந்து பேசி பழகி இருக்கிற காலத்தில் கொண்டு அங்கே விடுறது தப்புன்னு தான் நான் நினைக்கிறேன். என்ன நினைக்கிறீங்களா?
அது தப்பு தான்.
அது தப்பு. முடியாத காலத்தில் கட்டாயம் விடலாம், விடுற பிரச்சனை இல்லை. அவர்கள் முடிகிற காலத்தில் கொண்டு அவர்களை அங்கே விட்டுட்டு தங்களோட அந்த பாச உணர்வுகளை கடைசி காலத்தில் நீங்கள் குழந்தை பிள்ளையா இருக்க எவ்வளவுக்கு அந்த தாய்மார்கள் உங்களை பாச உணர்வோடு வளர்த்திருப்பார்கள், அதே போல் நீங்களும் அவர்கள் முதியவரான பிறகு அவர்கள் உங்களுக்கு ஒரு குழந்தை தான். உங்களுக்கு அவர் முதியவர்களுக்கு நீங்கள் எப்படி ஒரு குழந்தைய ஒரு காலத்தில் இருந்தீங்களோ, ஐந்தறிவு ஐந்தறிவும் வளராத ஒரு குழந்தையா இருந்தீங்களோ, அதே மாதிரி முதிர்ந்த முதிர்ந்தவர்களும் முது முதிர்ச்சி அடைந்த பிறகு பிள்ளைகளுக்கு அவர்களும் ஒரு குழந்தை தான். சரியா? அப்போ அதை இந்த பொதுமக்கள் உணர்ந்து கொள்ளணுமென்றதான் நான் உங்களுடைய கருத்துல இருந்து புரிஞ்சு கொள்கிறேன். அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? நான் மற்ற சகோதரிட்ட வரக்கு முதல் நீங்கள் என்ன என்ன சொல்கிறீர்கள் இதை பற்றி?
ஓ, நான் அன்றைக்கு ஒரு முதியவரோட கதைச்சேன்.
ஆ,
அவர் சொல்கிறார், எனக்கு கருவாட்டு குழம்பும் சோறும் வேணுமா.
ஓ, அதை யார் செய்தார்? அவரே.
அங்கே முதியோர் சங்க இருக்கிற இடத்துல அவன் மேஷ் பொட்டேட்டோவும் உப்பில்லாத பானம் உப்பில்லாத இறைச்சியும் தானே தாரான்.
ஆ,
அவருக்கு இந்த நெத்தலி கருவாட்டு குழம்பும் கத்தரிக்காயும் சாப்பிட்டா தான் திருப்தியாக இருக்கும்.
ஓ, அது திருப்தி என்றால் அவர் வீட்டை தான் செய்து சாப்பிடணும் அல்லது பிள்ளைகள் செய்து கொடுக்கணும். அதுக்கு
அவர் இருக்கிறதே முதியோர் இல்லத்தில்.
ஆ
அங்கே அவர் சொல்கிற இது இருக்க சொல்லுங்க அங்கே.
சரி, நாங்கள் இது இப்போ கொஞ்சம் கூட நேரம் எடுத்துவிட அடுத்த முறை நாங்கள் இதை பற்றி தொடர்ந்து கதைப்போம்.
ஓகே ஓகே,
மற்ற இந்த மொன்றியிலிருந்து வந்த அம்மாவும் அங்கே இருந்தும் கதைக்கல அவங்களோட அப்புறம் யோசிப்போம்.
ஆ ஆமாம்.
மற்ற இன்னொரு சௌரி போனவர் கலந்து கொண்டவா. சௌரி, நீங்கள் சொல்லுங்க உங்களுடைய கருத்துக்களையும் இதை பற்றி.
முதியோர்கள் எப்பவும் சந்தோஷமாக இருந்தால் அவைகள சுகங்களும் நல்லா இருக்கும்.
ம்
தங்களோட பிள்ளைகளோட கதைச்சு தாங்கள் அவர்களோட மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களில் அவர்கள் அப்படி இருக்கிறதாலே அவர்கள் தங்களோட உ- உடல் சு- சுகங்களை பேணிக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். தண்டை பாட்டிலேயே அது அவர்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கும்.
ம் ம்
ஆட்கள் இல்லாமல் அவையை தனித்து விட்டுட்டு போனால் அவைகளுக்கு ஒரு தங்களை ஒரு உதாசீனம் பண்ணி கொண்டிருக்கிற இனம் பிள்ளைகள் என்ற ஒரு கால க இதுகள் தான்.
ஓ, உண்மை உண்மை. உங்களோட கருத்துல இருந்து நான் ஒரு முக்கிய பாயிண்ட், உங்களோட உங்களுடைய அம்மா கூட நான் அவ சந்திச்சிருந்தேன் போனாலுமே. அவள் கூட இன்றைய வீட்டில் இருக்கிறா, மிகவும் ஆரோக்கியமாக இருக்கிறா, மிகவும் சந்தோஷமாக இருக்கிறா. காரணம், பிள்ளைகளோடு இருக்கும்போது அவைக்கு அந்த மைண்டில் அல்லது அந்த இதில் அந்த ப்ரெஷர்ன்றது ஒரு சுமூகமாகத்தான் இருக்கும். அவர்களுக்கு பெரிய யோசனை இருக்காது. பேர பிள்ளைகளோட அம்மா பிள்ளைகளோட கதைச்சி சிரித்து வாழ்ந்திருக்கு. அவளுக்கு எத்தனை வயசு கூட அம்மாவுக்கு?
அம்மாவுக்கு இப்போ தொண்ணூற்றி மூன்று வயது.
தொண்ணூற்றி மூணு வயசுலும் அவள் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறார். அதே மாதிரி தான் இப்போ எங்களுடைய மாமா ஒரு ஆள் தொண்ணூற்றெட்டு வயசுல இருந்தார். அவர் அந்த சாராவுக்கு முதல் நாள் சைக்கிள் ஓடி நெல்லியில் போய் கேபஞ்சி சந்தையில் வேண்டி கொண்டு வந்தவர்னு சொல்லி அறிஞர். நான் அவரை பார்க்க போன பொழுது நான் நான் போய் வீட்டு வரங்க அவரும் சேர்த்துட்டார். இப்போ எனக்கு அது அந்த அதிர்ஷ்டம் கிடைக்கல. அப்படி கனபேர் நீண்ட காலம் இருக்கணும். அதாவது எங்களோட பழையவர்கள் எல்லாம் அங்கே ஊரில் இருந்து வந்தவர்கள் இயற்கையோடு வாழ்ந்து இயற்கையான சாப்பாடை சாப்பிட்டு இயற்கையோடு சேர்ந்து வாழ்ந்தவர்கள் நீண்ட காலம் வாழுகிறார்கள். அப்படி இல்லையா? இதில் ஒரு சின்ன பிரச்சனை என்னென்று கேட்டால், இங்கே அறுபத்தஞ்சு வயதில் தான் பென்ஷன், என்ன ஓல்டேஜ் பென்ஷன் எடுக்கலாம். எங்களோட நாட்டில் நாங்கள் இருக்கிற காலத்தில் ஐம்பத்தாறு வயசு, என்ன ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு வயசு, இப்போ அறுபதாக்கி நம்மளோட
ஐம்பத்தஞ்சு வயது. அறுபது மட்டும் நீங்கள் எக்ஸ்டென்ஷன் எடுத்து செய்யலாமே தவிர அறுபது இன்ஃபோஸே இல்லை.
ஆ எண்பது வருஷம் இல்லை. அப்போ இங்கே என்னென்றால் அறுபத்தஞ்சு வயதில் பென்ஷன் எடுக்கலாம்னா இங்கே அந்த லைஃப் எக்ஸ்பேன்ஷன்ன்றது கூட, வாழ்க்கை அந்த வாழ்க்கை திறன் கூட.
ஆனால் ரெண்டாலும் சில வயது போனவர்கள் அறுபத்தஞ்சு வந்தும் வேலையை விடுற நோக்கம் இல்லை.
ஓ அதுதான்.
அவையால் நான் போய் வீட்டை என்ன செய்கிறது ரெண்டுட்டு உள்ள ஃபேக்ட்ரிகள் தொழிற்சாலை எல்லாத்தையும் லேசியாக்கி வச்சிருக்கிறான்.
ஓ
அவை ஏல அவன் நடுங்கி கொண்டிருக்கிறான்.
இல்லை, அது அப்படின்ற உடல். ஆ
அவன் முதலாளிக்கு நிப்பாட்ட இல்லாத சூழ்நிலை, சட்டம் இங்கே அப்படி இருக்குது.
ஆ ரைட் ரைட்.
ஆனோடைய நடுங்கிறவனுக்கும் சேர்த்து பே பண்ண வேண்டியான், நடுங்காதவனை கூப்பிட்டு.
ஓ அது ஓ அது சரி. என்ன இருந்தாலும் நாங்கள் கனடாவுக்கு முதல் நன்றியை தெரிவிக்கணும். ஏன்னா எங்களோட நாள் எவ்வளோ பிரச்சனை இருந்தது. என்ன
ஏன் இந்த தமிழாக்கள் ஒரு முதியோர் இல்லத்தை இங்கே வைக்கலாது?
இல்லை இங்கே இருக்குன்னு நினைக்கிறேன்.
அதில் அதில் எங்கே
தமிழாக்கண்ட ஃபியூனல் ஹோம் இருக்குது.
ஓ ஆனால் அண்டைக்கார சாப்பாடு கொடுக்க போக முகத்தில் விராண்டி விட்டான்னு கேள்விப்பட்டு,
அதே மாதிரி இது என்னத்துக்கு என்ன என்ன
சாப்பாடு சரியில்லைன்னுட்டு முகத்தில் கொண்டு போய் கொடுத்து
ஓ அதுதான், அது என்னன்னு எனக்கு தெரியல. நான்
எங்கட தமிழாக்கள் தெரியும் தானே, வேக்கு ருசி இல்லைன்னு சொன்னால் விராண்டுவாங்க, அடிப்பாங்க.
ஓ அதுதான் நாங்கள் தமிழாக்களை ஓ என்றாலும் எங்களோட கம்யூனிட்டியில் சின்ன சின்ன குறைகள் இருந்தாலும் நாங்கள் ஒட்டுமொத்தமாக தமிழாக்களை போல இன்றைக்கு உலகமெல்லாம் பறந்து யூதனை போல திறமசாலிகளை நாங்கள் இல்லாத இருந்தாலும் சின்ன சின்ன குறை இருக்கத்தான் தெரியும்.
இல்லை இல்லை முதியோர் இல்லைங்கள நான் வேலையும் செய்து நான் எனக்கு தெரிஞ்ச இடங்கள்ல அங்கே நீங்கள் ஒன்றும் சரியான முறையில் பிஹேவ் பண்ணலைன்னு சொன்னால் அதுகளெல்லாம் ஆப்போசிட்டாக தான் செய்யும்.
ஆனால் ம் இப்படிதான் எந்த அம்மா. ஓ உண்மைதான் உண்மை.
இரண்டால் எழும்பி நிற்கும், எழும்பண்டால் தட்டில் சக்கப்பானியாக படுத்துரும்.
ஓ இப்படிதான் என் அப்பற்ற தமிழ் சின்னம்மா ஒரு ஆள் இப்படி தான் இந்த எல்லாரையும் குறை சொல்லுவாள். அப்போ சித்தப்பிற கேப்பன், இப்போ நானும் ஏதாவது சின்ன பிள்ளைதா கூட குறை சொல்லுவாள்.
ம்.
அப்போ சித்தப்பிற கேப்பன் என்ன சின்னம்மா இப்படி பேசுகிறான்னா, அப்போ அவர் என்ன சொல்லுவார், அவளுக்கு பேர் சந்தனம். சந்தனம் இப்படி தானடா, ஒரு மாம்பழத்தை கொடுத்தா அந்த எங்கே புழு குத்தி அந்த சின்னதாக பார்த்து கொண்டு நிற்பாளாம், அதில் எவ்வளோ நல்ல பக்கம் இருக்கான்னு பார்க்க மாட்டாளாம், நீ இதை பற்றி டோன் வரிய அவர் சிரிச்சு போட்டு போடுவார்.
ஆகோ புழு புழுத்தான் கண்ணுக்கு தெரியும்.
அப்படி எங்களுடைய நிறைய இருக்கணும். இப்போ நாங்கள் குறைகளை கண்டு எங்களுடைய ஒட்டுமொத்த இனத்தையும் மிதண்டாமல் அதில் திருத்தங்களை நாங்கள் சொல்கிறத கேட்டு நடந்தால் பெருமை தான்.
ஆ. ஆமாம் ஆமாம்.
சரி, இறுதியாக நாங்கள் இந்த நிகழ்ச்சியை முடிக்கணும். இறுதியாக நீங்கள் என்னம்மா மொன்றியிலிருந்து வந்த உங்களுக்கு வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லை, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதுக்கு எங்களுக்கு உங்களுக்கு மிக்க நன்றி.
நன்றி.
இறுதியாக எங்கள் நேயர்களுக்கு என்ன கூற விரும்புகிறீர்கள்?
அஹ் நீங்கள் நல்ல விஷயங்களை எடுத்து செ- செல்கிறீர்கள். தொடர்ந்து இப்படி செ- தொடர்ந்து செய்யுங்கள். நல்ல விஷயங்களை எடுத்து வாருங்கள். உங்களுக்கும் எங்களது வாழ்த்துக்கள். இன்னும் உங்களுக்கு நிறைய ஃபாலோவர்ஸ்.
ஓ, அந்த வகையில் நன்றி. அது மட்டும் இல்லை, இப்போ அதை நான் கட்டுவேன், ஆ அதை நான் கட் பண்ணுறேன் பிரச்சனை.
ஆ.
இங்கே மொன்றியிலேருந்து வந்திருக்கிற சிஸ்டர் வந்து ரெண்டு புத்தக நூல் வெளியீட்டு செய்தவா.
புத்த நூல் வெளியீடு செய்தவர்.
அவனோட புத்தகத்தை நாங்கள் கொண்டு தெரிஞ்சு நாங்கள் அங்கே இங்கே கொடுக்குற கண்டு
ஓ, thanks.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஞாபகம் இருக்கு. நானும் தான் இவர் நான் தான் கொண்ட கொண்ட கொடுத்தேன்.
ஆ, நீங்களும். ஐயோ, thanks.
ஆ.
அப்போ அந்த வகையில் அவன் ஒரு எழுத்தாளர் எழுத்தாளர் நானும் ஒரு எழுத்தாளர் இருக்கிறேன்.
ஓ.
மற்ற இங்கேயும் இருக்கிறேன். அவனுடைய அம்மாவும் ஒரு எழுத்தாளர். இப்படி எழுத்தாளர்களை நாங்கள் கூடி இந்த முதியோரை பற்றி காட்சியில் இன்றைக்கு மிக்க மகிழ்ச்சி.
ஓ.
மற்றது நீங்களும் இதை பற்றி இறுதியாக என்ன ஒரு சௌகரி சொல்லுவோம், என்ன சொல்லியிருக்கிறீர்கள்?
முதியோர் முதியோர் வந்து சந்தோஷமாக இருக்கிறதுன்றது தான் ஒரு முக்கியமான விஷயம்.
ம்
இங்கே பிள்ளைகள் சில இடங்களில் அவர்களை கொஞ்சம் புறக்கணித்து நடக்கிற ஒரு போக்கும் இங்கே இருக்குது.
ம்
அந்த புறக்கணிக்கிறதை வந்து தவிர்த்து கொண்டால் அவர்கள் ஆரோக்கியமாக தங்களுடைய இறுதி காலத்தை இறுதி நாட்களை அண்டும் மட்டும் சந்தோஷமாக இருப்பார்கள், சுகமாகவும் இருப்பார்கள்.
நிச்சயமாக அந்த வகையில் இறுதியாக நான் சொல்லக்கூடியது, அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்று ஆண்டோர் நமக்கு சொல்லி வைத்தது முன்னறி தெய்வம். அதிலும் முன்னறி தெய்வத்தில் முதல் தெய்வமாக வச்சது அன்னையத்தான் வைத்தபடிய பிதாவை வைக்கிறார். அப்போ அன்னை சொல்லித்தான் பிதாவை எவருக்கும் தெரியுமே ஒழிய அன்னை எவருக்கும் இயல்பாகவே தெரிஞ்ச ஒரு விஷயம். எனவே அன்னை தான் இந்த உலகத்தில் முதல் கண் கண்ட தெய்வம் என்று ஆண்டோரும் சொல்லியிருக்கிறார்கள். அது நமது கண்ணுக்கு முன்னும் நடந்த உண்மை. இருந்தாலும் எனக்கு அந்த பாக்கியம் கிடைக்கிறது என்பது நண்பர்களுக்கு தெரியும். இருந்தாலும் அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்ற அடிப்படையில் இதை கேட்டுக்கொண்டிருக்கும் நீங்கள் அனைவரும் உங்கள் பெற்றோரை கைவிடாதீர்கள். நீங்களும் அதே நிலைக்கு மிக சீக்கிரம், அதாவது விரைவில் வரப்போகிறீர்கள் இன்னும் ஒரு சில வருடங்களை. அப்போ அதை நீங்கள் இப்போ உங்கள் பிள்ளைகளுக்கு செய்கிறத, உங்கள் தாய் தகப்பனுக்கு செய்கிறத, உங்கள் பிள்ளைகள் வந்து உங்களுக்கு செய்ய தான் அந்த உணர்வு வரும் என்றால் அது டூ லேட். அதுக்கு பிறகு உங்களை ஆண்டவனாலும் காப்பாற்றலாது. எனவே உடனுக்குடன் நல்ல விஷயங்களை சிந்தித்து இலகுவானதை செய்வதை விட்டு சரியானதை செய்ய பழகிக் கொள்ளுங்கள். எனவே இந்த வகையில் அப்பரையும் முடிவாக இதை என்ன சொல்ல இருக்கிறார் சொல்லுங்க அப்பர்.
நான் வந்து ஒரு இடத்துல வேலை செய்த நான் அங்கே ஒரு மனுஷி வந்து சொல்லிக்குது, தனக்கு ஒரு நீ மாற்றினாட்டு நீ முழங்கால்.
ஆ, ஒரு நீயா? ஓ நீயா? ஆ, முழங்காலா?
மற்ற இன்னொரு மனுஷன் வந்து தனக்கு ரெண்டு நீயும் மாற்றினாட்டு.
ஆ,
என்னோடு வந்து சொல்லுது தனக்கு ஹிப்பும் மாற்றினாட்டு. அப்போ இங்கே எல்லாம் மாத்துறாங்க, காருக்கு இன்ஜினுக்கு கார்பரேட்டர்.
அது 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 உண்மை. அதான் இது கேட்டுன்னு எனக்கு ஒரு பகுடி ஒரு பகுடியை சொல்லி போட்டு விடுறேன். ஒருதன் காருக்கு இன்ஜின் மாத்திரவன் ஒரு பெரிய முதலாளிட்டு ரெண்டு பேர் வேலை செய்வாங்களாம்.
ம் ஓ
அப்போ காருக்கு இன்ஜின் மாத்திர ஒரு கராச்சி வந்து அப்போ இன்ஜின் மாத்திர மெக்கானிக் தானே.
ஓ
ஒரு டாக்டர் வந்து ம உயிர்களுக்கு மனுஷனுக்கு இன்ஜின் உண்டா இதயம் தானே.
இந்திய
அப்போ அவன் போய் கேட்டானாம், சம்பளம் வேண்ட முதலாளிட்ட போட்டானாம், நான் காருக்கு இன்ஜின் மாத்திர மாதிரி தானே டாக்டரும் இதயத்தை இதயத்தை மாத்திர அவருக்கு இவ்வளோ சம்பளம் கொடுக்கு கொடுக்குறாங்களோ எனக்கு இவ்வளோ சம்பளம்னு.
மாத்திரை
அப்போ அவர் கேட்டா, முதலாளி கேட்டானாம், நீ அவர் உயிர் உயிர் ஓடிக்கொண்டிருக்கே இதயத்தை மாத்திர, நீ இன்ஜின் ஓடிக்கொண்டிருக்கே இன்ஜினை மாற்றிக்கொண்டு கேட்டான்.
ம்
உண்மை.
அதுதான் அந்த வித்தியாசம்.
அதுதான் வித்தியாசம்.
நீ கார் ஓடிக்கொண்டு இன்ஜின் ஓடிக்கொண்டிருக்கே நீ உன்னால் இன்ஜின் மாற்றலுமோ?
ஓ ம் அது சரி.
சரியா? அந்த டெக்னாலஜி உன்னிட்ட இல்லை. அப்போ டாக்டர்கிட்ட உயிர் ஓடிக்கொண்டிருக்கே இதயத்தை மாத்துறார், அதான் அந்த டெக்னாலஜி.
ஓகே, அது அப்போ அவனுக்கு ஹை ப்ரைஸ் கொடுக்கத்தான் போகணும்.
அப்போ இது இதனால் அவனுக்கு அவ்வளோ சம்பளம். அப்போ இது நான் எங்கேயோ இப்போ ஒரு பத்து வருஷத்துக்கு முதல் எங்கேயோ வாட்சி பகுடி.
ம்
அப்போ உடனுக்குடனே வரும் எனக்கு அந்த எங்கே அந்த பாயிண்ட்டுக்கு வருதோ அந்த இடத்துல இந்த இதில் நம்ம இந்த செல்ஃபில் வச்சுக்கிறேன் நான்.
ஓ அப்போ இங்கே மாத்திர விஷயங்களே ஜனம் ஃபோர் டி கதைக்கு.
அந்தந்த இடத்துக்கு வரும். ஓ அதே தான் கேட்டிருக்கேன் அறியாமல.
எனக்கு ஒன்று மாத்திரம், உனக்கு ரெண்டு மாத்திரம்
நானும் என்ன கா நானும் என்ன அவன் இதயத்தை மாத்திரம், நான் இன்ஜினை அந்த பெரிய இன்ஜினை தூக்கி மாத்திரம், அவனோட சின்ன குட்டி இதயத்தை மாத்திரவனுக்கு இவ்வளோ சம்பளம் கொடுக்குறாங்க.
கனகா சொல்லு.
இந்த பெரிய இன்ஜினை நான் இது போட்டு எல்லாம் தூக்கி பாத்திரனுக்கு இவ்வளோ சம்பளம்னு கேட்டவர் தான் முதலாளியர். நீ சரி, நீ இந்த இன்ஜினை காரை ஓட விட்டுட்டு மாற்று, நான் உனக்கு அதை விட டபுளாக தரேன்னு சொன்னான். இதுதான் அந்த விஷயம். எனவே அனைவரும் கேட்டுக்கொண்டிருக்கிற அனைவருக்கும் நன்றி. மீண்டும் அடுத்த வாரம் வெள்ளிதோறும் வரும் அப்பரும் சுப்பரும் நிகழ்ச்சியில் நீங்களும் உங்கள் கருத்துக்களோடு கலந்து கொள்ள நினைத்தால் அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் six four seven seven four zero seven six two nine. நன்றி.